முதல் என்னுடைய உம்மத்துமார்களிடம் வரக்கூடிய முதல் பித்னா, உலகத்துல உள்ள குழப்பம், முதல் குழப்பம் செல்வத்தினால் ஏற்படும்னு சொன்னாங்க. செல்வத்தினால் ஏற்படும்டாங்க. இன்னைக்கு அந்த செல்வத்துல பரக்கத்து இருக்கா? கியாமத்து நாள் நெருக்கத்துல பணத்தில் உள்ள பரக்கத்தை எடுக்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வருவாங்கன்றாங்க. இப்ப இந்த அந்த அந்த காலத்துல வந்துட்டு வந்துட்டு பரக்கத்தை எடுத்துட்டு போயிட்டாங்களோ நம்மளுக்கு தோணுது. இப்ப ஐநூறு ரூபாய்க்கு உள்ள மதிப்பு நம்மளுக்கு என்ன, எந்த பொருள் வாங்குறது மாதிரி இருக்கு? அன்றாட ஒரு குடும்பம் நடத்துறதுக்கு எவ்வளவு பணங்கள் தேவைப்படுது. கசாலி ரஹமத்துல்லாஹி அலைஹி இஹியா உலுதீன்கிற கிதாப்ல பணத்தை பத்தியே ஒரு தனி ஒரு இதை எழுதியிருக்காங்க, செல்வத்துக்கு மதிப்பு கொடுக்கறதுக்கு. அந்த செல்வம் இல்லாம உலகத்துல வாழ முடியாது. சொல்லுவாங்கல்ல, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்ல, அருள் இல்லாதவருக்கு அவ்வுலகம் இல்லம்பாங்க. பொருளும் அருளும் அல்லாஹ் தஆலா சேர்ந்து கொடுப்பவர்களுக்கு ரெண்டும் கிடைச்சிரும்ல. அப்ப பொருள் என்ன நம்மளுக்கு? அல்ஹம்துலில்லாஹ், இது கிடைச்சது மட்டும் நம்மளுக்கு போதும். அல்லாஹ் தந்தது அல்ஹம்துலில்லாஹ்.